Hi, this is Harini. நிறைய வியூஸ் போகுது. I am happy. Please subscribe பண்ணுங்கள். You are motivating me through subscription. So Instagram followers like பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னும் நிறைய வீடியோஸ் போடலான்னு இருக்கேன். So you will get notifications. So please subscribe. Okay, coming to the topic. இப்போ நம்ம நார்சிஸ்டிக் பேரண்ட்ஸ் என்ன மாதிரி இருப்பாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். நார்சிசம்ன்றது வந்து ஜஸ்ட் ஒரு அரோகண்ட்டாக பிஹேவ் பண்ணுவாங்க, கண்ட்ரோல் பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய பேர் திங்க் பண்ணுறாங்க. அஃப்கோர்ஸ் அப்படியும் பண்ணுவாங்க. பட் அது நடக்கலை அப்படின்னா அன்பால் கட்டுப்படுத்துறதையும் நார்சிசம் தான் சொல்லுவாங்க. அன்பால் கட்டுப்படுத்துறதுனா அன்பு காட்டுறது தவறு இல்லை. பட் அவங்க ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த பையனோ பொண்ணோ அவங்களுடைய இன்டென்ஷன் என்னவோ அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காமல் இவங்களுடைய காரியத்தை சாதிக்கிறதுலையே தான் குறியாக இருப்பாங்க அவங்க. இவங்க உன்னோட நல்லதுக்காக தான் சொல்கிறேன், உனக்கு என் மேலே பாசம் இருக்குது, அதனால் இது செய்யணும் அவங்க ஒரு திங்கிங் வச்சுருப்பாங்க. அதையே தான் எக்ஸிக்யூட் பண்ணுவாங்களே தவிர்த்து அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற பர்சனை கொஞ்சம் கூட அந்த கன்சிடரேஷனே பண்ணவே மாட்டாங்க. எல்லாமே வந்து அவங்கக்கிட்ட வந்து பணிஞ்சு போகிற மாதிரி தான் அவங்க பார்த்துப்பாங்க. அந்த அவங்க அந்த பேரண்ட்டுக்கிட்ட இருக்கிறவங்க எப்படி இருக்குன்னா, ஏன் இவ்வளோ கட்டுப்படுத்துகிறாங்க என்ன, நான் ஒரு அடிமை மாதிரி இருக்கேனோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் க்ரியேட் ஆகுது அப்படின்னா நீங்கள் ஒரு நார்சிஸ்டிக் பேரண்ட் கிட்ட இருக்கீங்கன்னு அர்த்தம். இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பட் அது கிட் லெவலில் ஒன்றும் பண்ண முடியாது அவங்களால. But you're grown up and you're working அப்படின்னா நீங்கள் அதை மேனேஜ் பண்ணணும். எனக்கு மரியாதை கொடுங்க, என்னுடைய எமோஷன்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க அப்படிங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வைக்கணும் அந்த நார்சிஸ்டிக் பேரண்ட்ஸ். பட் அவங்க ஒரு கொள்கை பிடிவாதத்தில் இருக்காங்க அப்படின்னா அது அவ்வளோ சீக்கிரம் அவங்க வெளியே வர மாட்டாங்க. நீங்கள் தான் அதை எப்படி மேனேஜ் பண்ணணுன்றதை கற்றுக்கணும். முக்கால்வாசி இந்த லவ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு பிரேக்கப் ஆகிடும் திடீர்னு. மோஸ்ட் ப்ராப்ளி இந்த பேரண்ட்ஸ் வந்து அக்செப்டே பண்ணவே மாட்டாங்க. இந்த லவ்ன்ற கான்செப்டை வந்து அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு யார் தேவையோ அவங்களுடைய கொள்கை பிடிப்புகளுக்கு என்ன இருக்கோ அதுபடி எல்லா திங்ஸையும் மேனிப்புலேட் பண்ணுவாங்க. ஸோ எப்படி மேனிப்புலேட் பண்ணுவாங்க? ஃப்ரெண்ட்ஸ், அவங்க சர்க்கிள்ஸ் எல்லாருமே அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுவாங்க. What all the sources they want. அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற முக்கால்வாசி இது வந்து மேல் சைல்டுக்கு தான் ரொம்ப நடக்கும். சம்டைம்ஸ் ஃபீமேல் சைல்டுக்கும் நடக்கும். ஏன்னா they will be in some barriers. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக அதை ஒத்துக்க மாட்டாங்க. இந்த நிறைய டௌரிலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி, இந்த டௌரி கொடுக்குற வரைக்கும் நான் என் பையனை கல்யாணம் பண்ண வைக்க மாட்டேன் அப்படிங்கிறதும் ஒரு நார்சிசிஸ்டிக் பிஹேவியர் தான்.
அவங்களோட விருப்பத்துக்கு அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க. என்னோட விருப்பம் அவங்க கேட்கல அப்படின்னா கொஞ்ச நாள் கோவம் இருக்கலாம். பட் அதுக்கப்புறமா அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்படி அவங்க அக்செப்டே பண்ண மாட்டாங்கன்னா, அவங்க ஒரு நார்சிஸ்டிக் பிஹேவியர் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் எல்லாருமே குற்றம் சொல்கிறீங்களா? நிறைய பேர் இப்போ அப்படி தானே இருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. பட் ஒரு நார்மல் பேரண்டிங் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் இருக்கிற அதாவது நெகட்டிவ் என்ன, பாசிட்டிவ் என்ன, அதனால் இருக்கிற பெனிஃபிட்ஸ் என்ன, அதனால் நீங்கள் என்னென்ன வந்து கஷ்டப்பட போகிறீங்க, அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க உங்ககிட்ட. அதையும் மீறி இந்த குழந்தை பிடிவாதமாக இருக்குது அப்படின்னா, அவங்க அலோ பண்ணுவாங்க. அவங்க அதுக்கான ஸ்டெப்பு என்ன பண்ணணுமோ அது பண்ணிவிட்டு, நீ இந்த ஸ்டெப் எடுக்கிற, suppose if you are failing or if you face any struggle, we will support you அப்படிங்கிறதையாவது சொல்லுவாங்க. Otherwise don't rely on me, நான் சொல்கிறத சொல்லிட்டேன் அப்படிங்க அவங்களோட போக்கில் அவங்க விட்டுருவாங்க. பட் இதெல்லாம் எதுவுமே பண்ணவே விட மாட்டாங்க நார்சிஸ்ட் பேரண்ட்ஸ். என்னோடது இதுதான், இதுதான் நீ ஃபாலோ பண்ணி ஆகணும், உனக்கு வேறு வழியே இல்லை. எப்போவுமே அப்பாலஜி வந்து அவங்களோட அந்த சன்னோ இல்லை கிட்டோ தான் கேட்குற மாதிரி இருக்கும். இவங்க எரிஞ்சு விழுந்திருப்பாங்க, இவங்க எல்லாம் தப்பு பண்ணியிருப்பாங்க. பட் அப்பாலஜி ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க தான் கேட்கணும் அப்படின்வாங்க. உன்னால் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், உன்னால தான் எனக்கு எல்லா ட்ரபிளும் வந்திருக்கு அப்படின்றத மாதிரி பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி சைன்ஸ்லாம் இருந்ததுன்னா you are under the narcissistic parenting or you are a narcissistic parent அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு நிறைய இன்ஃபோ கிடச்சிருக்கும். அண்ட் எப்படி டீல் பண்ணணும், இன்னும் சில கைடன்சஸ் வேணும்னா please consult with me. Thank you.